வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் பதினொன்று வியாழக்கிழமை ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
ஏழாம் வகுப்பு மாணவி தீன லட்சுமியின் தலைமை பண்பும் சமூக பொறுப்பும். நல்லோர் வட்டத்தில் இணைந்துள்ள ஏழாம் வகுப்பு மாணவி தீனலட்சுமி மக்களுக்கு எளிய முறையில் சமூக பொறுப்பை உணர்த்தும் நல்லோர் வட்டத்தின் மாதம் ஒரு ரூபாய் திட்டம் பற்றி அறிந்த தீனலட்சுமி நேற்று ஆர்வமுள்ள மாணவர்களை அழைத்து அது பற்றி விளக்கியிருக்கிறார். மாணவர்கள் அதில் ஆர்வம் காட்டியதால் உடனடியாக இன்று அதை அவராகவே நடைமுறைப்படுத்தியும் சாதித்துள்ளார். நூற்று முப்பத்து மூன்று பேர் படிக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் களியனூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஐம்பத்தைந்து மாணவர்கள் தலா ஒரு ரூபாவை அளித்து சமூகத்திற்காக எனது பொறுப்பு என்ற நற்பழக்கத்தை தொடங்கி தமது பெயரையும் நோட்டு புத்தகத்தில் பதிவு செய்துள்ளனர். நாளை காலை இறைவணக்க கூட்டத்தில் அப்பள்ளியிலேயே மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள ஒரு மாணவருக்கு அந்த ஐம்பத்தைந்து ரூபாவை வழங்கவிருப்பதாகவும் மாதத்தில் ஒரு நாள் இந்த சமூக பணி தொடரும் என்று செல்வி தீனலட்சுமி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
பெற்றோர் தின விழா ஈரோடு சித்தார்த்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அக்னி ஸ்டீல்ஸ் தங்கவேலு, நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா கலந்து கொள்கின்றனர். ஈரோடு மாவட்டம் திருநகர் காலனியில் உள்ள சித்தார்த்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான சர்வதேச பெற்றோர் தின விழா ஜூலை இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டிற்கான உன்னத பெற்றோர் விருது செல்வன் நவீன் பெற்றோர் திரு சதாசிவம் மற்றும் திருமதி காந்திமதி ஆகியோருக்கு வழங்கி கௌரவிக்க உள்ளனர். இந்த நிகழ்வினை அக்னி ஸ்டீல்ஸ் திரு தங்கவேலு, திருமதி குணசுந்தரி தம்பதியினர் முன்னிலை வகிக்கின்றனர். நல்லூர் வட்டம் திரு பாலு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்கிறார் என்று பள்ளியின் தாளாளர் ஜெயபாரதி தெரிவித்தார்.
லட்சிய பேராசிரியர்கள் துறை வாரக்கூடுதல். லட்சிய பேராசிரியர்கள் துறை வாரக்கூடுதல் ஜூலை இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை இணையதளத்தின் வழியாக நடைபெற இருப்பதாக அத்துறையின் மாநில பொறுப்பாளர் திரு காமராஜ் தெரிவித்தார். திருச்சி காவேரி மகளிர் கல்லூரி சமூக பணித்துறை இணை பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜி மெட்டில்டா புவனேஸ்வரி கலந்து கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஓய்வு பெற்ற ராணுவ வீரரின் தொடரும் சமூக எழுச்சி. ஸ்ரீமுஷ்ணம் ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் வேலுநாச்சியார் கலாம் பாசறையிலிருந்து.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்திலிருந்து சென்று இருபத்து நான்கு ஆண்டுகள் இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வுக்கு பிறகு தமது கிராமம் ஸ்ரீ ஆதிவராகநல்லூரில் பார்ப்பவர்களுக்கு அது ஒரு மாலை நேர பாடசாலை. உண்மையில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவோடு இயங்கும் மாணவர் எழுச்சி மையம். இந்த மையத்தில் இணைந்துள்ள மாணவர்கள் தமது பெற்றோர்களிடம் காண முடியாத, பள்ளிக்கூட ஆசிரியர்களால் கூட கொடுக்க முடியாத தனி கவனம், அக்கறை இந்த வேலு நாச்சியார் மாணவர் மையத்தினுடைய நிறுவனர் கேப்டன் ஆனந்த் அவர்கள் மூலம் கிடைப்பதால் அம்மாணவர்கள் பள்ளி கல்வியில் மட்டுமின்றி தனித்திறன், நற்பண்புகள், தலைமை பண்பு இவைகளுடன் நாட்டுப்பற்றும் சமூக பொறுப்பையும் பெற்று ஆளுமையுடன் உருவாகிறார்கள். இது போன்ற மாணவர் மையங்களை நல்லோர் வட்டம் கலாம் பாசறையாக அடையாளம் காட்டுகிறது. இந்த வேலு நாச்சியார் கலாம் பாசறை பற்றி நம்பிக்கை செய்தியில் ஒரு தொடராக வழங்குகிறார் பாலமுரளி.
ஜெய்ஹிந்த். என் பேர் ஆனந்தன். நான் ஒரு முன்னாள் இராணுவ வீரன், எக்ஸ் ஆர்மி. இருபத்தி நாலு வருஷம் இந்திய இராணுவத்தில் வேலை செஞ்சுட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் என்னுடைய சொந்த ஊரில் இருக்கேன். நான் என்னுடைய பள்ளி படிப்பு வந்து உளுந்தூர்பேட்டையில் இருக்க ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யாலய குருகுலம், அங்கே தான் அஞ்சாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் பதினொன்று பன்னெண்டாவது வகுப்பு நான் காட்டுமன்னார் கோயிலில் படிச்சுட்டு இருந்தேன், அருள் மெட்ரிகுலேஷன் பள்ளியில். அதை முடிச்சுட்டு இந்திய இராணுவத்தில் செலெக்ஷன் ஆகிட்டு நாங்கள் போனேன். எடுத்தோடனே எங்களுக்கு கார்கில் யுத்தம், அந்த யுத்தம் அதெல்லாம் அப்படியே போக போக இருபத்தி நாலு வருஷம் ஓடிச்சு. அதில் வந்து நிறைய எனக்கு பயிற்சி நிறைய கிடைச்சிது. வெப்பன் ட்ரெயினர் அப்படின்னா என்ன சொல், வெப்பன் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டர்னால் ஒரு ஆயுதத்துக்கு வாத்தியாராக இருக்கிறது. அதுதான் எனக்கு நல்ல ஒரு பன்முக இது கொடுத்தது. அங்கே இருந்துட்டு மிலிட்ரியில் இருந்துட்டு நான் நிறைய என்னுடைய படிப்பை வந்து B A English, B A sociology, B L I S, பிஎல்ஐஎஸ்னால் library information science, அப்புறம் எம்பிஏ, டிப்ளமோ யோகா, இது மாதிரி என்னுடைய சிவில் கேரியரை நான் வளர்த்துக்கிட்டேன். கூடவே ஆர்மிலையும் என்னுடைய அங்கே ஆர்மி தகுந்த குவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, வெப்பன் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லுவாங்க. அது வந்து இன்ஃபென்ட்ரி ஸ்கூல் மவ், அந்த இடத்துல என்னுடைய ட்ரைனிங் அங்கே எடுத்துக்கிட்டேன். அங்கே வந்து எல்லாருக்கும் துப்பாக்கி சுடுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு ஆசிரியராக இந்திய இராணுவத்தில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன் ஆஃப் the teacher. அப்படி என்னுடைய இராணுவ வாழ்க்கை போயிட்டு இருந்தது. கார்கில் யுத்தத்திலே எனக்கு நிறைய இடத்துல அடிபட்டிருக்கு. அது எனக்கு சில மனசில் ரொம்ப வலியும் ரணமும் எனக்கு உடம்புல இருந்தாலும் அப்துல் கலாம் ஐயா கூட ஒரு குறிப்பிட்ட காலம் எனக்கு சர்வீஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ரெண்டாயிரத்தி எட்டு அப்போ வந்து நான் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு பத்து வருஷம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சர்வீஸில் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்ஆர் பெட்டாலியன் ஒரு ஆர்ஆர் பெட்டாலியன் இருக்குது, Rashtriya rifle. Twenty five R R பெட்டாலியனுடைய main நோக்கம் அவங்களாம் பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ், நம்மளுடைய நாட்டை வந்து எதிரிகள்கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்கு உள்ளூர் உள்ளூர் இருக்கும் தீவிரவாதிகள்கிட்டேருந்து நம்ம மக்களை காவல் பண்ணுறதா நம்மளுடைய நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. அதில் வந்து அங்கே ரெண்டாயிரத்தி எட்டில் தொடர்ந்து தினைக்கும் நைட்டு தீபாவளி மாதிரி வெடி வெடிச்சிக்கிட்டே இருக்கும், துப்பாக்கி சூடுகள் நடந்துட்டு இருக்கும், ரோடில் பஸ் போக முடியாது, அங்கெல்லாம் வெடிகுண்டு வச்சு தகர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆப்ரேஷன் சத்பாவனா அப்படின்னு ஒரு ஆப்ரேஷனை லான்ச் பண்ணாங்க. அதோடைய மெயின் நோக்கமே சத்பாவனா என்பது எல்லாம் இணைஞ்சு இருக்கிறது தான் சத்பாவனா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஆப்ரேஷன் செந்தூர் சிந்தூருங்க இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களோ, ஆப்ரேஷன் விஜய்னு கேள்விப்பட்டிருக்கீங்களோ, அது மாதிரி ஆப்ரேஷன் சத்பாவனாங்கிறது அங்கே இருக்க லோக்கல் மக்களோட இணைந்து நம்ம இராணுவமும் அந்த மக்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுறது தான் ஆப்ரேஷன் சத்பாவனா. அந்த சத்பாவனாவுடைய மெயின் நோக்கம் அங்கே இருக்க பெ குழந்தைகளுக்கு வந்து எஜுகேஷன் கொடுக்கறது, பெண்களுக்கு வந்து உமன் எம்பவர்மெண்ட், அதாவது பெண்கள் முன்னேற்றத்திற்காக வழிவகை செய்கிறது. இதெல்லாம் நாங்கள் அங்கே செஞ்சுட்டு இருந்தோம். ஆரம்ப காலத்தில் நான் ஆர்மி குட்வில் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு பள்ளி இருக்குது. அது ஏஜிஎஸ் ஷார்ட் ஃபார்மில் ஏஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆர்மி குட்வில் ஸ்கூல் சுரன்கோட்டில் இருக்குது. சுரன்கோட்டை அப்படின்னு நீங்கள் பார்க்கக்குள்ள அது வந்து ஒரு மினி பாகிஸ்தான், இந்தியாவில் இருக்கிற ஒரு பாகிஸ்தான் சொல்லுவாங்க. அங்கே வந்து எப்பயும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி பாகிஸ்தானுடைய சுதந்திர தினத்தை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு அங்கே இருக்க மக்களுக்கு நம்ம நாட்டை பற்றி எந்த ஒரு எதுவும் தெரியாமல் இருந்தது. நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த ஸ்கூலில் ஒரு டீச்சராக என்னை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. எங்களுடைய நோக்கமே அங்கே இருக்க தீவிரவாதிகளுடைய குழந்தைங்களுக்கு பாடம் நடத்துறது தான். அங்கே இருக்க பொலிட்டிக்கல் அந்த எஃபெக்ட்டு, அந்த மக்களுடைய மனநிலை எல்லாத்தையும் மாற்றுறதுக்காக நாங்கள் மக்கள் குழந்தைகளோட குழந்தையாக உட்காந்து பாடம் நடத்த ஆரம்பித்தோம். வெறும் ஆரம்ப காலங்களில் வெறும் எட்டு மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஆர்மி குட்வில் ஸ்கூல் க ஒரு மூணு வருஷத்தில் கிட்டத்தட்ட எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மாணவர்களை கொண்டு வந்திருந்தோம். அது தீவிரவாதி குழந்தைங்க மட்டும் கிடையாது, லோக்கலில் இருக்க எல்லா குழந்தைங்களும் அந்த ஆர்மி ஸ்கூலை நோக்கி, ஏன்னா எப்பயுமே டிசிப்ளின் இருக்கும் ஆர்மியில், அதுக்கப்புறம் பர்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் தான் எஜுகேஷன். இது மூணும் discipline is the rock bed of ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வடிவமைக்கிறது அவனுடைய இளமை கால ஒழுக்க வழக்கங்கள் தான். அந்த ஒழுக்கம் கரெக்டாக இருந்துச்சுன்னா எந்த காலத்தையும் அவனை எந்த ஒரு தீய பழக்கமும் அவனை அண்டாது. ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நான் அங்கே அந்த இதெல்லாம் சேவை செஞ்சுட்டு இருந்தேன்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம். சுஜலாம் சுபலாம் மலயத சீதம் யானகீதனம் மறந்து மாநிலம் செழிக்கவும் இன்பமும்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.